தேவம் தெய்வம் நிர்மல்படிக் ஆதாரம் சர்வ் வித்யா நாம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒம்பது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய அதாவது விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு பார்த்தோமேனால் ரிஷபராசியில் குரு மிதுன ராசியில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியனும் புதனும் கன்னியில் சுக்கரனும் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் ராகு பன்னெண்டாம் இடத்தில் அதாவது மீனத்தில் ராகு இருக்கார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ராசி விசாக நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்தில் இந்த ராசியிலிருந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார் இதன் மூலியமாக துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த மூன்று ராசிகள் முக்கியமாக போகிறது துளாராசி காத்தாலே வந்துடுறார் அவர் காத்தாலே விருச்சிக ராசிக்குள்ளே வந்துடுறார் ராசியிலேருந்து சந்திரன் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி விரதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது ஒன்பதாம் தேதி இன்றைக்கி ஒம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் முருகனுக்கு சஷ்டியில் விரதம் இருப்பா எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்திக்காக இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்பவும் விசேஷம் எதிரிகளை வெல்லக்கூடியது இந்த சஷ்டி விரதம் சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருக்கும்பொழுது சஷ்டிக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் நிச்சயமான வெற்றியும் கிடைக்கும் எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும் அதுவும் முருகப்பெருமானை வழிபட்டு செல்பவர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்த ஆவணி மூலம் மூலம் நட்சத்திரமே ரொம்பவும் விசேஷம் அதுவும் வந்து மார்கழி மூலம் அப்படின்னு மூலம் நட்சத்திரம்னு சொல்லணுன்னாலே பெரிய விசேஷம் அதாவது சரஸ்வதி தேவியின் பிறப்பு தவிர வந்து ஆஞ்சநேயரன் பிறந்த தினம் என்று சொல்லக்கூடியது ஆவணி மூலம் வந்து அதாவது மார்கழி மூலம் ரொம்பவும் விசேஷம் மூல நட்சத்திரம்னு எடுக்கும்பொழுது ஆவணி மூலத்தில் பார்த்த இடையானால் சிவபெருமான் திருவிடையாள் செய்த நிறைய விஷயங்கள் இந்த ஆவணி மூலத்தில் இருக்குது அதனால் ரொம்ப விசேஷம் பெற்றது மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் வந்து ரொம்ப விசேஷம் பத்து நாள் கொண்டாடக்கூடிய விசேஷமாக இருக்கும் இந்த ஆவணி மூலத்தில் பார்க்கும்பொழுது இந்த நரியை பரியாக மாற்றியது மானிய சொன்னது அதெல்லாம் வந்து இந்த ஆவணி மூலத்தில் தான் நடந்தது ரொம்பவும் விசேஷமான நாளாக எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஸ்ரவண நட்சத்திரம் பதினஞ்சாம் தேதி அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தேன்னா திருவோண நட்சத்திரம் ஓணம் பண்டிகை அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம் கேரளாவில் பார்த்த இல்லையானால் திருவோணம் பெரிய விசேஷமான பண்டிகை இன்னும் திருவோணத்தில் அப்படின்னா மாவெள்ளி திருப்பி வந்து அதனுடைய மக்களை பார்க்க வராருன்றது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக வைக்கிறது அது திருவோணம் அதை தவிர இந்த அத்திப்பூ கோலம் போடுறது அதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கும் அதே அன்னைக்கி வாமன ஜெயந்தி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தது வாமன ஜெயந்தி வாமனாக வந்து குள்ள மனிதனாக பிறந்த பெருமாள் குள்ள மனிதனாக பிறந்ததாக சொல்லக்கூடியது வாமன ஜெயந்தி ஸோ இந்த வாரம் வரக்கூடியது ரொம்பவும் விசேஷமான காலங்கள் இந்த மூணும் இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டிரமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தால் மேஷம் ரிஷபம் மிதனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்குது சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டம காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் ஏன்னா சந்திரபகவான் மதிகாரகன் அவர் வந்து மறைந்திருக்கும்பொழுது மதி கெட்ட கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை பண்ண வேண்டிய செயலாற்ற வேண்டிய கடமையாக இருந்ததே ஆனால் அது வந்து சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ரவாசிகள் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனின் பெயர் அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி கிரகங்கள் சந்தி இதெல்லாம் என்னென்ன இருக்குன்றதை பார்த்து ஒரு பாதத்தில் இருக்கா இன்னொரு பாதத்தில் இருக்கான்றதை பார்த்துட்டும் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அதாவது மோர் தென் என்ன சொல்கிறது ஒரு நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவாள்லாம் வந்து ராசி சந்தி நட்சத்திர சந்தியில் ரொம்பவும் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாமல் அர்ச்சனை பண்ணிகிட்டு இருக்கா இன்னும் கோவிலில் போய் அதாவது துளா ராசி விசாக நட்சத்திரமா இல்லை விருச்சிக ராசி விசாக நட்சத்திரமானே தெரியாது சில பேருக்கு அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம் அப்படின்னு இது பாயிருக்கும் ராசியா துலா ராசியான்றது தெரியாது மிருகசீரிஷம் ராசியா இல்லைன்னா மிதுன ராசியான்னு தெரியாது இது நட்சத்திர சந்தியே அதை தவிர ராசி சந்தி லக்ன சந்தியில் வந்து மாட்டிக்கும் லக்ன சந்தியில் பார்த்தோம்னா இவா என்ன லக்னம்னே தெரியாது இதன் மூலியமாக பார்த்தோன்னா உங்களுடைய கேரக்டர்ஸ் எல்லாமே மாறும் அதனால் வந்து இப்போது இந்த சந்தி இருக்கான்றதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணி அந்த சந்தி இருந்ததேனால் அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்கு ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்தேன்னா ஒரு ஒரு லக்னத்திற்கும் ஒரு சுபர் அசுபர்ன்றது வந்து ரா லக்ன சுபர் லக்ன அசுபர்கள் தனித்தனியாக இருக்கா அதனால் வந்து இப்போ துலா லக்னத்திற்கு உண்டான சுபர் வந்து விருச்சிக லக்னத்திற்கு இருக்க இல்லை அதனால் மாற்றங்கள் நிறைய இருக்கும் அதன் மூலியமாக பார்த்தாலே இல்லையானால் எல்லாருமே வந்து துலா லக்னம்னு நினச்சிட்டு வந்து சுக்ரனுடைய தசை நடக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும் மகா ஓகோன்னு கடைசியில் பார்த்தா அவருக்கு வந்து விருச்சிகமாக இருக்கலாம் விருச்சிகமாக இருந்தது இல்லை அவர் வந்து விருச்சிக லக்னத்தில் இருந்தாரேனால் கஷ்டமாக போகும் அவருக்கு செலவுகள் அதிகமாக தேவையில்லாத விரய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக வரும் அதனால் எந்த லக்னம்ன்றத முதல்ல தெரிஞ்சுட்டு அந்த லக்னத்துக்கு இந்த நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் சுவரான்றதையும் தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கோல்சாரம் எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களையும் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு முதல் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலத்திற்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்க உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் குரு பகவான் இருக்கார் இந்த வாரம் பத்தம் பார்த்த இல்லையானால் சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லைன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கர பகவான் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பன்னெண்டாம் இடத்துல வரைஞ்சிருக்கிறதுனால செலவுகள் அற்ற காலமாக இருக்கும் தொழில் தொழிலில் பெரிய மேன்மை இருக்கும் ஏன்னா பத்தாம் இடத்துல பார்த்த இடையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல புதனோடு சேர்ந்து இருக்கார் எட்டாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கார் பதினொன்றாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கார் புதிய தொழில் அமையும் தொழிலில் வந்து பைஃப்ரிகேஷன் பண்ணி நிறைய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு தொல்லைகளை உங்களுடைய உடல் நலத்தில் வர உங்களுடைய அலைச்சலில் கொண்டு வந்து விடுவார் எல்லா விஷயத்தையும் வந்து கொஞ்சம் அலைய வேண்டியதாக இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுடைய ராசிக்கு பார்த்து பதினொன்றாம் இடத்தில் கேதுவோடு சம்பந்தப்பட்ட சுக்கரனை குரு பாக்கறது பெரிய விசேஷம் சப்தமாதிபதி சொல்லக்கூடிய சுக்கர பகவான் பதினொன்றாம் இடத்தில் நீச்சப்பட்டு குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண பாகியம் ஏற்படும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்னால் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க திடீர் வெளிநாடு போகக்கூடிய ஏதோ வரும் பார்த்த இந்த வாரத்தில் அதாவது மறைந்திருக்கக்கூடிய இருந்து உங்களுக்கு வியாபாரம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பும் அது தவிர வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்தோம்னா திடீரென்று யோகங்கள் வரக்கூடிய அதாவது லேண்ட் வச்சுன்னு விற்க முடியாத நிலைமையில் இருக்க ஆளுக்கெல்லாம் திடீர்னு யோகம் வந்து விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதிக விலை போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இந்த இரும்பு சம்பந்தம் நெருப்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவா அதாவது நெருப்பு சம்பந்தம்னா இந்த சமையல் கலை வல்லுநர்கள் கேட்ரிங் டெக்னாலஜிஸு அது தவிர வந்து இந்த மருத்துவர்கள் ரத்தம் வங்கி ரத்தம் இது உபகரணங்கள் விற்கிறவா அது தவிர வந்து இந்த இதுவெல்லாம் பார்த்தலாம் அதாவது நிலம் வித்து ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள் விற்கிறவாறுலாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் ஒம்போது ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பாதி அஞ்சு ரெண் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் ஒன்பதாம் தேதி கார்த்தால் ஒரு ஒம்பதரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து ராசியிலேயே வரர் அதாவது ஒன்பதாம் தேதி கார்த்தால் ஒம்பதரை மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி மாலை ஆறு மணி வரலும் வருகிறார் இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகமும் இருந்து ஒன்பதாம் மதியும் ஐம்பதாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருந்து குருவினால் பார்க்கப்படுறார் எந்த வி விஷயத்தையும் உங்களால் வெல்ல முடியும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தை மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போறார் இது பதினொன்றாம் தேதி மாலையிலிருந்து பதினாலாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ தேர்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் அதாவது ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் வரலும் இருக்குது அதாவது பதிமூணாம் தேதி மிட் நைட்டு அதாவது பன்னெண்டு மணிக்கு மேலே பன்னெண்டு மணி பதினைந்து நிமிடம் ஜீரோ ஜீரோ பிஃப்டீன் ஹவர்ஸ்னு சொல்லக்கூடியது பதினாலாம் தேதி அதிகாலைன்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் செவ்வாயோட பார்வை சந்திரனுக்கு உடல் இதன் மூலியமாக பார்த்தேன்னா சந்திர மங்கள யோகம் இருக்குது இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு வீடுமனை விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் மூணாம் இடத்தில் போகும்பொழுது முயற்சி ஸ்தானத்தில் போய் நிற்கக்கூடிய சந்திர பகவான் இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையானால் பதினாலாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினாறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இடன்னா சந்திர பகவான் அவருடைய வீட்டையே பார்க்கறது பெரிய விசேஷம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு வாழ்க்கை நல்ல ஒரு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் மைண்டு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் அதாவது மாங்காடு இல்லைனா திருவேற்காடு அம்மன் கோவிலில் போய்ட்டு அங்கே வந்து இப்போ எலுமிச்சம்பழம் மாலை ஒன்று போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சூரியனை கண்ட பனி போல ஊருகி இருக்கும் இடம் தெரியாமல் போகும் லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்